வைரஸ் என்பது ஒரு நுண்கிருமி. நுண்கிருமிகள் நமக்கு வியாதியை உண்டு பண்ணுகிற நுண்கிருமிகளை வந்து பாக்டீரியா, வைரஸ்ன்னு ரெண்டாக பிரிச்சுக்கலாம். மெயினாக உள்ள கிருமிகள் வந்து பாக்டீரியா. பாக்டீரியாங்கிறது கொஞ்சம் பெரிய கிருமி. வைரஸுங்கிறது அதை விட ரொம்ப ரொம்ப நுண்மையான கிருமி. எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் தான் பார்க்க முடியும், சாதாரண மைக்ரோஸ்கோப்பில் தெரியாது. பாக்டீரியாலாம் நீங்கள் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கலாம், எலக்ட்ரான் மைக்ரோஸ்கோப்பில் மட்டும்தான் வைரஸை பார்க்க முடியும். இந்த வைரஸ் வந்து நம்ம ரூட் ஆஃப் என்ட்ரின்னு ஒன்று இருக்குது. நம்ம உடலுக்குள்ளே நுழையக்கூடிய ரூட் ஒன்று இருக்குது. என்ட்ரோ வைரஸ் அப்படின்னா அது வந்து ஒயிட் என்டரான் அப்படின்னா குடல்னு அர்த்தம். குடல் மூலமாக உள்ளே போகக்கூடிய வைரஸ்கள். இந்த வைரஸ்ஸு டிப்பிக்கலாக என்ன எடுத்துக்கலாம்னா மஞ்சக்காமாலை வருது இல்லையா, ஹெப்படைட்டிஸ், ஹெப்படைட்டிஸ் ஏ. சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் மஞ்சக்காமாலை நிறைய நம்ம வயசில் எல்லாருக்கும் வந்திருக்கும். அந்த சின்ன குழந்தைகளுக்கு ஒரு மஞ்சக்காமாலை வந்து வாட்டர் பாண்ட் டிசீஸ், தண்ணீர் மூலமாக பரவுறது. ஃபீகோ ஓரல் கண்டாமினேஷன். அது வந்து அந்த மலஜலம் கழிக்கிற அந்த தண்ணியெல்லாம் ஆற்றுல கலந்து நமக்கு என்னதான் ஃபில்டர் பண்ணாலும் வைரஸை ஃபில்டர் பண்ண முடியாது, ரொம்ப கஷ்டம். அப்புறம் குளோரினேட் பண்ணணும், அது ப்ராப்பராக குளோரினேட் பண்ணி வராது நமக்கு தண்ணி. அதனால் அந்த கிருமிகள் தண்ணியில் இருக்கும். இப்போ நிறைய பிள்ளைகளுக்கு மஞ்சக்காமாலை இருக்குது. அப்போ ரூட் ஆஃப் என்ட்ரின்னு ஒன்று இருக்குது. உள்ளே போய் தண்ணியில் குடிக்க தண்ணியில் உள்ளே போய் அது குடலில் புண்படுத்தும், குடலில் ஒரு அலர்ச்சியை உண்டு பண்ணும். அப்போ லேசாக காய்ச்சல் வரும். ஒவ்வொரு வைரஸுக்கும் தகுந்த மாதிரி காய்ச்சல் லேசாக இருக்கலாம் அல்லது கடுமையான காய்ச்சலாக இருக்கலாம். ரெஸ்பிரேட்டரி ட்ராக்ட் வைரஸ், அதுதான் நமக்கு மூச்சுக்குழாய் வழியாக போகக்கூடிய வைரஸ்ஸு. அது டிப்பிக்கலாக நம்ம எல்லோரும் இப்போ கடும்பாடுபட்டோம் இல்லையா, கோவிட் வைரஸ், corona வைரஸ் வந்து ஜலதோஷம், அந்த அந்த குரூப்பில் ஃபேமிலியில் உள்ள ஒரு வைரஸ் தான் அது. ஜலதோஷம் வர்றது அல்லது அந்த கோவிட் வைரஸ் வந்து மூக்கு வழியாக பரவுறது. அதனால தான் அந்த காற்றின் மூலமாக அந்த நூ நீர் துகள்கள், தும்மல் போடும்போது இருமல் போடும்போது நீர் துகள்கள் வருது இல்லையா, அதில் லட்சக்கணக்கான கிருமிகள் இருக்கும், வைரஸ் இருக்கும். தெரியாது, நீங்கள் பாக்டீரியானா தான் வைரஸ் இதில் வச்சு பார்த்தா கூட தெரியும். இப்போ நீங்கள் ஒரு கண்ணாடியை முன்னால் வச்சுக்கிட்டு அப்படி ஒரு இருமல் போட்டிங்கன்னா அது கூர்மையாக பாருங்கள், நிறைய நீர் துகள்கள் இருக்கும், அதிலெல்லாம் நிறைய வைரஸ் இருக்குது. அப்போ அதனால தான் நம்ம வந்து மாஸ்க் போட்டுட்டு போனோங்கிறோம். மாஸ்க் போட்டுட்டு எல்லோரும் போனீங்கன்னா ஒரு நோய் உள்ளவன் பரப்ப மாட்டான், நோய் இல்லாதவன் அதை எடுத்துக்க மாட்டான். அது அந்தளவுக்கு அந்த ஒரு ஃபில்டர் கொடுக்குது. அது முதல்ல மூக்கில் ந நுழைஞ்சி, மூக்கு வந்து ஹைலி வேஸ்குலர் ஆர்கன், நல்ல இரத்த குழாய் ரொம்ப அதிகமாக இருக்கும். சிலருக்கு அந்த சின்ன மூக்கு உடஞ்சி ரத்தம் வருதுன்னு சொல்லுவாங்களே, இப்போ சொட்டு சொன்னா சொட்டு சொன்னா வடியும், பாட்டில் வந்துக்கிட்டே இருக்கும்.
அவ அது வேஸ்குலர் ஆர்கன், ஹைலி வேஸ்குலர், ரொம்ப சப்ளை அதிகமாக உள்ள இடம். முகமே அப்படி தான், முகத்தில் எல்லா உறுப்புகளுமே ரொம்ப சப்ளை அதிகமான இடம். லேசாக காயம்பட்டால் கூட, நெத்தியில் காயம்பட்டால் சொட்டு சொட்டுன்னு விழும். சின்ன குழந்தைகளுக்கு சின்ன ஓடி போய் விழுந்துருவாங்க, சலசலன்னு சட்டெல்லாம் நனைஞ்சிரும். அப்போ ஹைலி வேஸ்குலர் ஆர்கனுங்கனால அதில் உட்காந்து அந்த வைரஸு மல்டிப்ளை பண்ணும். அது ஒன்று நூறாகும், நூறு லட்சமாகும், கோடியாகும். அது என்ன பிறகு அப்படியே இரத்த குழாய்களை ஊடுருவி அப்படியே உள்ளே போயிடும். அந்த மைக்ரோ சின்ன கேபிலரி வழியாக அப்படியே உள்ளே வந்து நம்ம இரத்த குழாய்க்குள்ளே வந்து, இரத்த குழாயில் எல்லாம் இருக்குது, அதுக்குரிய உணவுப் பொருள்லாம் இருக்குது, புரோட்டீன் இருக்குது, கார்போஹைட்ரேட் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் சுற்றிக்கிட்டு இருக்குது. அதனால் ஜாலியாக கொஞ்சம் அது உணவு எடுத்துக்கிடும், அது பாட்டில் மல்டிப்ளை பண்ணும். பெருகும்போது பெருகும்போது ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே பெருகும்போது அது வைரீமியா, அது பேர். அதில் சுற்றி வரும்போது வைரீமியா வந்து கடுமையான காய்ச்சல் வரும். அது ஒவ்வொரு கிருமிக்கு தகுந்த மாதிரி காய்ச்சல். ஹெப்படைட்டிஸ் வைரஸ்க்கு சின்ன காய்ச்சல் லேசாக வரும், ரெண்டு நாளைக்கு காய்ச்சல் இருந்த மாதிரி இருக்கும், அப்புறம் போயிடும், பசி இல்லாமல் போகும், வாமிட் பண்ணும், அது மஞ்சக்காமாலை. இது வந்து சிவியர் காஃப் வந்துடும், தொண்டையில் புண்ணாக்கிடும், அலர்ச்சி உண்டு பண்ணி தொண்டை புண்ணாகி பயங்கர காஃபு, இருமல் வரும், உங்களுக்கு காய்ச்சல் கடுமையான காய்ச்சல் வரும். நூற்றி நாலு நூற்றி அஞ்சு வைரஸ் வந்து நூற்றி நாலு நூற்றி அஞ்சுன்னு இருக்கும். டெங்கு வைரஸும் அதே மாதிரி தான். இதுக்கெல்லாம் என்ன ஒரு டார்கெட் ஆர்கன்னு ஒன்று இருக்குது. மஞ்சக்காமாலை வைரஸ் எங்கே டார்கெட் ஆர்கன்னா லிவர், கல்லீரலை புண்படுத்திடும். கோவிட் வைரஸுக்கு டார்கெட் ஆர்கன் என்ன? நுரையீரல், நுரையீரலை புண்படுத்திடும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஆர்கனும் அந்த அந்த கிருமிக்கு தகுந்த மாதிரி அந்த ஆர்கனை செலக்ட் பண்ணி அங்கே உட்காந்து புண்ணாக்கி ரணகலமாக்கிறோம். அவ்வளோதான் வைங்களேன். அங்கே நம்ம அணுக்கள் சும்மா விடுமா, நம்ம எதிர் அணுக்கள் இருக்கும்ல, இதுகள் போய் சண்டை போடும். ஏன்டா உள்ளே வந்த கிறுக்கு பயல, யாரை கேட்டுட்டு உள்ளே வந்தேன்னு அங்கே போய் சண்டை நடக்கும். அப்போ அந்த சண்டைக்கும் அதுக்கும் எதுக்கும் ரியாக்ஷன் நடக்கலையே, அதில் தான் ஃபீவர் வரும், ஹை ஃபீவர் வரும். இம்யூனிட்டி கூடினவங்களுக்கு இன்னும் ஃபீவர் வரும். நோய் எதிர்ப்பு தன்மை அதிகமாக உள்ளவங்களுக்கு சண்டை ரொம்ப நடக்கும். ஏன்னா ஆயுதம் நிறையா வச்சுருக்கோம், சண்டை நடந்துக்கிட்டே இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாளைக்கு காய்ச்சல் குறையவே குறையாது. அப்போ காய்ச்சலை குறைக்க குறைக்க மருந்து போட்டால் தான் கேட்கும். அந்த வைரஸ்னால் அதுக்குரிய ஆன்டி வைரல் ஆன்டிபயோட்டிக் ஆன்டிபயோட்டிக்னு இருக்குது, அதுக்குரிய மருந்தை போட்டு அதை குறைச்சி கொண்டு வரணும். அப்போ முதல்ல வைரஸ் ரூட் ஆஃப் என்ட்ரின்னு இருக்குது, அங்கே வந்து பெருகுது, ரத்தத்தின் மூலமாக கலந்து வைரீமியா ஆகுது. அப்புறம் டார்கெட் ஆர்கனை செலக்ட் பண்ணி உட்காந்துக்குது. அதேமாதிரி சிக்கன் பாக்ஸ் வைரஸ்னால் முதல்ல வைரீமியா, முதல்ல வைரஸ் காய்ச்சல் எல்லாமே காய்ச்சல் வரும், கண் செவந்தாலும் இருக்கும், ஒரு தும்மல் அடிக்கும், ரெண்டு நாளைக்கு அந்த ஜலதோஷம் மாதிரியே தான் இருக்கும். எந்த இது கோவிட்னாலும் அப்படி தான் இருக்கும், சிக்கன் பாக்ஸ்னாலும் அப்படி தான் இருக்கும். அது எல்லாம் வைரல் டிசீஸ். சிக்கன் பாக்ஸுக்கு அடித்து நொறுக்கி தும்மா தும்மல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க ரெண்டு நாளைக்கு, எல்லா இடமும் பரப்பி விட்ருவாங்க. பிறகு என்ன, அது டார்கெட் ஆர்கன்னா ஸ்கின், தோலில் வந்து பிளப்ஸ் வந்துடும், தோலில் வந்து சின்ன சின்ன பொக்களங்களாக வந்து அந்த மாதிரி டார்கெட் ஆர்கன்னு ஒன்று இருக்குது, அதில் வந்து மேனிஃபெஸ்ட் ஆகி பிறகு அதிலேருந்து பரவும் மற்றவங்களுக்கு, இப்படி பரவிட்டு போகும். இதுதான் நோய் உண்டு பண்ணுற தன்மை. அந்த நோய் கிருமிக்கும் நம்முடைய பாடிக்குள்ள உள்ள இம்யூன் சிஸ்டம், நம்முடைய நோய் எதிர்ப்பு தன்மைக்கும் அதுக்கும் இடையில் நடக்கிற அந்த சண்டை தான் காய்ச்சலுக்கும் காரணம்.
அந்த வைரஸ் மல்டிப்ளை பண்ணும்போது பெரு பெருகும் போதும் அதனுடைய டாக்ஸின்ஸ் ரிலீஸ் ஆகும். அது பைரோஜன், காய்ச்சல் உண்டு பண்ணக்கூடிய அந்த நச்சு பொருள் வெளியாகும் போது தெர்மோ ரெகுலேட்டர் சென்டர்னு பிரெயினில் இருக்குது, அது வந்து அப்செட் ஆயிரும். அது வந்து அவுட் ஆஃப் ஆர்டர்னால ஹை ஃபீவர் வரும், ஹைப்பர் தெர்மியா, கடுமையான காய்ச்சல் வரும். இதுதான் நோய் உண்டு பண்ணக்கூடிய வைரஸ் வந்து எப்படி உள்ளே நுழையுது, எப்படி வருது. அப்போ எப்படி நுழையுதுங்கிறத கண்டுபிடிச்சா நம்ம வந்து ரூட் ஆஃப் என்ட்ரியை தடுக்கலாம். தண்ணி மூலமாக பரவுறதுக்கு கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிச்சிங்கன்னா அது போயிடும். இங்கே மூச்சு குழாய் மூலமாக பரவுறதுக்கு தும்ப நீங்கள் எங்கேயும் போகும்போது வெளியில் போகும்போது மாஸ்க் போட்டிங்கன்னா அதான் பரவக்கூடிய த அதுக்கு விவரம் தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் கண்டிப்பாக போட்டுருவீங்க. அந்த மாதிரி த தடுப்பு முறைகளை வந்து கண்டுபிடிக்கணும்னா அது நோய் எப்படி வருது, நோய் நாடி, நோய் முதல் நாடி, அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பச் செயல்னு வள்ளுவர் சொன்னார். அதான் முதல்ல நோய் எப்படி வருதுன்னு கண்டுபிடிடா, அதுக்கப்புறம் தான் நீ அதை பற்றி டயக்னோஸ் பண்ணணும், என்ன காரணங்கிறத கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் நீ லைன் ஆஃப் ட்ரீட்மெண்ட்டுக்கு போ, அவ்வளோதான். நம்ம என்ன பண்ணோம், ஸ்ட்ரெயிட்டாக மெடிக்கல் ஸ்டோரில் போய் எனக்கு காய்ச்சல் காய்ச்சல் மாத்திரை ரெண்டு கொடுங்க, சளி சளி மாத்திரை ரெண்டு கொடுங்க, இப்படி தானே நிறைய வைத்தியம் பண்ணுறாங்க. அது தவறு. ஏன்னா நோய் என்ன, எதனால் வந்தது, வைரஸ் டிசீஸ்னால் நீங்கள் ஆன்டிபயோட்டிக் தேவையில்லை. தேவையில்லாமல் நிறைய மருந்துகள் செலவு பண்ணுறோம். அது வந்து என்ன ரெண்டு மாத்திரை மூணு மாத்திரைன்னு போனாலும் நோய் எதிர்ப்பு தன்மை உண்டாகுது. அந்த மருந்து வந்து ஒரு சப்கிளினிக்கல் ஒரு சப்தெரப்பட்டிக் டோஸில் போகுது. அதை வந்து ஒரு சின்ன சின்ன அடி வாங்கி அதுக்கு எதிர்ப்பு தன்மை உண்டு பண்ணிடும் அந்த பாக்டீரியா. அதனால் ஆன்டிபயோட்டிக் இருக்குது நம்ம ஆயுதங்களை வந்து அந்த நோய் எதிர்ப்பு தன்மை உள்ள பாக்டீரியா நிறையா வந்துட்டுனா நீங்கள் அந்த மருந்தும் வேலை செய்யாது நிறைய பேருக்கு. அதனால் அந்த மாதிரி ஆன்டிபயோட்டிக் வந்து கொடுத்தா ஒரு கோர்ஸ் கம்ப்ளீட்டாக கொடுக்கணும், தேவைப்பட்டால் தான் கொடுக்கணும்.